ஐயா துணை. akila jothi ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அகிலத்திரட்டம்மானை ஆகமமானது காப்பு என்கின்ற தலைப்பிலே ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி என்று துவங்குகின்றது. காப்பு பகுதியும் அதனை தொடர்ந்து வருகின்ற முதல் பகுதியும் இவ்வாகமத்தின் உள்ளே கூறப்பட்டிருக்கும் வரலாறுகளின் முன்கதை சுருக்கமாக அமைந்துள்ளது. ஏரணியும் மாயோன் என்றால் இவ்வுலகத்தையும் அதிலே கோடான கோடி உயிர்களையும் படைத்து அவை அனைத்தையும் தனக்குள்ளே வைத்து ஆட்சி செய்யும் மாயவன் என்று பொருள். மாயவன் என்றால் மாய்வு இல்லாதவன், அதாவது அழிவில்லாதவன், மாயையை கடந்தவன், மாயையை தன் அகத்தே கொண்டவன், இப்படியெல்லாம் சொல்லலாம். அத்தகைய அழிவில்லாத இறைவன் பூ உலகில், அதுவும் கலியுகத்தில் 6 வருடம் தவம் இருந்துள்ளார். பொதுவாக அசுரர்களும் மனிதர்களும் தான் இறைவனை வேண்டி தவம் இருந்துள்ளார்கள். சில காரணங்களுக்காக தேவர்களும் இறைவனை வேண்டி தவம் இருந்துள்ளார்கள். ஆனால் இறைவனே பூமியில் வந்து தவம் இருந்துள்ளார். இது எதற்காக? இந்த தவத்தினுடைய குறிக்கோள் என்ன? பரம்பொருளாகிய இறைவன் யாரை வேண்டி தவம் இருந்தார்? இந்த கேள்விகளுக்கான பதில்களை எல்லாம் இவ்வாகமம் வழியாக காரணம் போல் செய்த கதை கதையாக தருகின்றார். காரணம் இல்லாத காரியம் எதுவும் இல்லை என்பது ஆன்றோர் வாக்கு. அகிலத்திரட்டம்மானே ஆகமத்தை இறைவன் எழுதி தந்ததற்கும் காரணம் இருக்கிறது. இறைவன் மனிதனாக பூமியிலே வந்து அவதரித்து வந்ததற்கும் காரணம் இருக்கின்றது. இரண்டிற்கும் ஒரே காரணம். அது என்னவென்றால், உலக மக்கள் அனைவரும் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்கின்ற ஒரே காரணம்தான். உலக மக்களுக்காக பாராத்தியங்கள் பட்டு மக்கள் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காக மக்களிடமிருந்து எந்த விதமான ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் தன்னை துன்பத்தில் ஆழ்த்தி கொண்டு மக்களை சுதந்திரமாக நல்ல ஒரு நிலையில் வாழ வைப்பதற்காக எத்தனை தெய்வங்கள் பாடுபட்டன என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கின்றோம் அன்பர்களே. கலிநீசன் சான்றோர்களை தெருவிலே நடக்காதே, பெண்கள் கழுத்திலே திருமாங்கல்யம் என்று சொல்லக்கூடிய புனிதமான அந்த தாலியை அணியாதே, தோள்சீலை போடாதே, பெண்கள் இடுப்பிலே குடம் வைத்து தண்ணீர் எடுத்து வராதீர்கள், அதுபோல முற்றுக்கு கீழே எந்த ஆடை அணிய கூடாது, குளத்திலே குளிக்கக்கூடாது, கோவில்களிலே சென்று இறைவனை வணங்கக்கூடாது என்று அடித்து உதைத்ததோடு நில்லாமல் பெண்களுக்கு வரி, ஆண்களுக்கு வரி, அவர்கள் வளர்க்கும் ஆடு மாடு போன்ற பிராணிகளுக்கெல்லாம் வரி, மரங்களுக்கு வரி என்று கொடுமையான வரிகளை விதித்ததோடு மட்டுமில்லாமல் இவர்கள் உழைத்து கொண்டு வரும் காசுகளை எல்லாம் வரி என்கின்ற பெயரிலே அபகரித்து கொண்டு அவைகளையெல்லாம் தங்க கட்டிகளாக வாங்கி குவித்து கொண்டு அவைகளை பாதாள அறைக்குள்ளே அடைத்து வைத்து இவைகளையெல்லாம் பாதுகாத்தான். உழைக்கும் வர்க்கமாகிய சான்றோர் மக்கள், அப்பாவிகளான இந்த மக்களுக்கு பசியும் பட்டினியோடும் இந்த மக்கள் செத்து மடிந்து கொண்டிருந்தார்கள். உண்ண உணவில்லை, உடுக்க உடையில்லை, இருக்க இடமில்லை. இப்படித்தானே நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வாழ்ந்தார்கள். அந்த கடவுள்தான் என்னை வாழ வைத்தது, இந்த தெய்வம்தான் என்னை காப்பாற்றியது என்று பல தெய்வங்களை இன்று நாம் அடையாளப்படுத்துகின்றோம். இந்த இவைகளெல்லாம் அந்த காலத்திலும் இருந்தன. ஆனால் அவைகளில் ஒன்று கூட ஆபத்தான நிலையில் வாழ்ந்திருந்த மக்களை காப்பாற்ற முன்வராமல் கையை கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தன. இந்த கிராமங்களிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், மாடப்பனுக்கு 300 பிள்ளைகள் இருந்தும் கடைசியில் கொள்ளி வைப்பதற்கு ஒருவன் கூட உதவவில்லை என்று. அதே நிலைமைதான் இதுவும். இந்நிலையில்தான் அய்யா வைகுண்ட பரம்பொருள் மக்கள் படுகின்ற மறுக்கம் பொறுக்க முடியாமல் அவர்களை காப்பாற்றி நல்வாழ்வு வாழ வைப்பதற்காக பண்டார கோலமாக வந்தார்கள். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.